பேக்ல.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் இன்று kumbakonam மாநகரில் ஜோதி மாரியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின் மாநகரின் பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்தார். அவருடன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களும் ஏராளமானோர் மோட்டார் சைக்கிளில் சென்று வாக்கு சேகரித்தனர். அந்த காட்சிகள்.
நீங்க அவர் தனியா
அமமுக குடும்பத்தை வாங்க.
நீ முன்னாடி போ. அந்த வண்டி நீ முன்னாடி போங்க. உங்க வண்டி முன்னாடி போங்க. நீங்க முன்னாடி போங்க. நீங்க முன்னாடி போனா அவர் பேசுறத கேட்கலாம்.
அருமை தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி வேட்பாளர் மா க ஸ்டாலின் அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அது பேச.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நிறுவன தலைவர் டிடிவி தினகரனுடைய ஆதரவோடும், புரட்சி தலைவர் அம்மா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவோடும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடும், புதிய நீதி கட்சி ஆதரவோடும், ஐஜேகே ஆதரவோடும் மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அருமை பெரியவர்கள், மக்கள் சின்னத்துல வாக்கு கேட்டு மா க ஸ்டாலின் வந்து கொண்டிருக்கிறார். ஆனா எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. நாடு.
அருமை தமிழர்கள் டெல்லியில மத்தியில மூன்றாவது முறையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரனுடைய ஆதரவோடு, அனைத்து பாரிவேந்தருடைய ஆதரவோடு, மக்களோடு மக்களாக உங்களோடு மக்களோடு மக்களாக மண்ணாக மன்னனாக உங்களோடு உங்களாக உங்களுக்காக உழைப்பட வாக்களிங்கள். பாரத் மாதாக்கு ஜெய். மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு மாக்க ஸ்டாலின் வந்து கொண்டிருக்கிறார். மாம்பழம் மாம்பழம் வாக்களிங்கள், மாம்பழம் மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்டு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் மாவட்டமாக போடுங்க. வணக்கங்க. வரும். அருமை பெரியவர்கள், வாக்காள பெருமக்கள், உங்களோடு உங்களாக உங்களுக்காக உழைக்க எனக்கு வேலை தாருங்கள். ஜெய் ஜெய் ஜெய். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. மாம்பழம் மாம்பழம் ஜெய். மாம்பழம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிங்கள். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. நரேந்திர நரேந்திர மோடியுடைய நல்லது ஆட்சி மூன்றாவது முறையாக மலர்ந்தன. என் மண் என் மக்கள் அண்ணாமலையின் கரத்தை கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்கிற மாம்பழம். அருமை பெரியவர்கள், இதை நடந்து வந்து கொண்டிருக்கிறார். மாம்பழம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிங்கள். ஸ்டாலின் வராரு, மாம்பழம் ஸ்டாலின் வராரு. மக்கள் ஸ்டாலின் மாம்பழ சின்னம், மக்கள் ஸ்டாலின் மாம்பழ சின்னம், மக்கள் ஸ்டாலின் மாம்பழ சின்னம். நம்மளுடைய வேட்பாளர் வெற்றி வேண்டும். இவர் உங்களுடைய ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கிறார். அதனால கொஞ்சம் டூ எல்லாம் முன்னாடி வந்து உங்களை வெளியிட்டு நாங்கள் நல்லா இருப்போம். வாங்க. ஹலோ, ஒரு நிமிஷம்.
அப்படியே கொஞ்சம் இருசக்கர வாகனம் எல்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியா நின்னுங்க. நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் இப்பொழுது உரையாற்ற இருக்கிறார்கள்.
வாக்காளர் வள்ளல்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, இந்து மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், சோழி வேளாளர் சங்கம், அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் ஆகிய கட்சிகளின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக மாங்கனி சின்னத்தில் வாக்கு கேட்டு மா க ஸ்டாலின் ஆகிய நான் உங்கள் மத்தியிலே பேசுவதில் பெருமையுடன் நீங்கள் எல்லாம் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினதேயானால் முதன் முதலாக செய்ய வேண்டிய நல்ல காரியம் பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டத்தை உடனடியாக அறிவிப்போம் அறிவிப்போம் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று கூறி, அது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு மயிலாடுதுறை தலைமையிடமாக கொண்டு, அதாவது சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு தலைமையிடமாக மயிலாடுதுறையில் ஒரு பாராளுமன்ற தொகுதி அலுவலகமும், திருவிடைமருதூர், பாபநாசம், கும்பகோணம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு தலைமையிடமாக கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு புதிய பாராளுமன்ற அலுவலகம் அமைத்து மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்வு காண்போம். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய குலத்தொழில் விவசாயம் அழிந்து விடாமல் பாதுகாக்க கும்பகோணம் கும்பகோணத்தில் ஒரு வேளாண்மை கல்லூரி அமைக்கப்படும். அது மட்டுமல்லாமல் புண்ணியத்தை தேடி காசிக்கு செல்கின்றார்கள். அதே புண்ணியத்தை தேடி நம்முடைய கும்பகோணத்தில் உள்ள மகாமகத்துக்கு வருகின்றார்கள். காசி எந்த அளவுக்கு உலக புகழ் பெற்றதோ அதே அளவிற்கு உலக புகழ் பெற்ற காசிக்கு நிகராக கும்பகோணம் மகாமக திருவிழா வருகின்ற இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நடைபெறவுள்ள மகாமக திருவிழா என்று தேசிய ஆன்மீக திருவிழாக காசிக்கு நேராக நடத்துவோம். அதற்காக நான் பாரத நாட்டினுடைய பாரத திருநாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடியாக சென்று எங்களுடைய தலைவர், வருங்கால அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அவர்களோடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களும் இருவரும் அழைத்துக் கொண்டு நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை சந்தித்து காசிக்கு நிகராக கும்பகோணம் மகாமக திருவிழா அமைப்பு செய்வோம் என்று கூறி, அதேபோல் கும்பகோணத்தில் கொள்ளிட ஆற்றுகள் எல்லாம் தடுப்பணைகள் கட்டுவோம். அதேபோல் எண்ணற்ற பணிகளை செய்ய இருக்கின்றோம். நாங்கள் எப்படி செய்வோம் என்றெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையிலே ஒரு சிறிய ஆடுதுறை பேரூராட்சி தலைவரானவுடன் என்னென்ன பணிகள் செய்வோம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக சோழ மண்டல தளபதி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த அமைச்சர் அண்ணன் கோசி மணி அவர்களுக்கு சாதிகளுக்கு மதத்திற்கு அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு பொது மனிதராக ஆடுதுறையில் நாங்கள் எங்களுடைய சொந்த செலவில் ஆடுதுறை பேரூராட்சி மக்களுடைய பங்களிப்போடு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய அர்ப்பணிப்போடு ஒரு அமைச்சர் கோசி மணி அவர்களுக்கு ஒரு மிக பெரிய ஒரு மணிமண்டபத்தை கட்ட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆடுதுறை பேரூராட்சியை நான் பதவியேற்றவுடன் ஆடுதுறை பேரூராட்சியில் அதிகாரிகளை அழைத்து வந்து முதன் முதலாக முப்பது ஆண்டுகளாக தூர்வாரப்படாத இருந்த சாக்கடைகளை தான் முதன் முதலாக தூர்வாரி ஆடுதுறை சுத்தப்படுத்தினோம். அதே போல் நீர்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஆடுதுறை பேரூராட்சியில் இருபத்தி ரெண்டு குளம், குட்டைகள், ஏரிகளை தூர்வாரி பாதுகாத்து வருகின்றோம். குறிப்பாக ஆடுதுறையில் உள்ள அமைச்சர் கோசுமணி வீட்டிற்கு அருகில் உள்ள பிள்ளையார் கோவில் முப்பது ஆண்டுகளாக குப்பைகளை கொட்டி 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 பல விதமான நோய்களை உருவாக்கின்றது. அந்த குப்பைகளை அகற்றி அந்த குளத்தினை, பிள்ளையார் கோவில் குளத்தினை தூர்வாரி நடைபாதை அமைத்து வருகின்றோம்.